அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். 4/4/2017 செவ்வாய்க்கிழமை, புனர்பூச நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கடன்கள் தீர்வதற்காக ஏற்கனவே கடன் வாங்கி கடனை அடைக்க முடியாமல் இருக்கிறவங்க இன்றைக்கி மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை கடன் வாங்கின பணத்தில் கொஞ்சோல சிறிய தொகையை இன்றைக்கி அடைச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கடன் சுமை குறையும். அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் கடன் பிரச்சனை தீர்வதற்கு என்ன பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிற அந்த video பதிவு நீங்கள் பார்க்கலன்னா அந்த video பதிவை பார்த்து அந்த பரிகாரங்களை செஞ்சுக்கிங்க. மேஷம், உறவினர்களிடமிருந்து நல்ல தகவல் வரக்கூடிய நாள். கடன் கேட்ட இடத்தில் வரக்கூடிய நாளாக அமையும். பிரயாணத்தை தவிர்ப்பது நல்லது. வாகனத்தில் கவனமுடன் செல்லவும். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் நண்பர்களின் உதவியும் கிடைக்கும். தொழில் புரிபவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் நண்பர்கள் மூலம் ஏற்படும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். ரிஷபம், தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவைப்படும் நாள். சிலர் ஆன்மீக பிரயாணம் குழந்தைகளுடன் சென்று வர நேரிடும். குழந்தைகளுக்கு கல்வி மற்றும் ஹாஸ்டல் சேர்க்கை என முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் இடம் மாறுதல் எதிர்பார்க்கலாம். சிலருக்கு வேறு நிறுவனம் மாறலாமா என்ற நிலை ஏற்படும். பணவரவு தாமதமாகும். எதிர்பார்த்த தகவல்கள் தாமதமாகும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. மிதுனம், இன்று செயல்களை சுறுசுறுப்பாக விரைந்து முடிக்கும் நாளாக அமையும். கேட்ட இடத்தில் பணவரவு கிடைக்கும். மருத்துவ செலவு ஏற்படும். மற்றவர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். இடமாற்றம் தவிர்க்க முடியாத ஒன்றாக உள்ளதால் இடமாற்றம் சம்பந்தமாக ஆலோசனை செய்வீர்கள். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. கடகம், உறவினர்களின் வருகை ஏற்படும். கடன் வாங்கும் நாளாக இன்று அமையும். சிலர் நகைகளை வைத்து பணம் பெறுவீர்கள். மருத்துவ செலவு ஏற்படும். திருமண வரன் பற்றிய தகவல்கள் கிடைக்கப்பெறுவதும் உறவினர்களால் மன வருத்தமும் ஏற்படலாம். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு மன வருத்தம் ஏற்படும். வேலையில் தடைப்பட்ட பதவி உயர்வு மற்றும் இடமாற்றத்திற்கு முயற்சி செய்யக்கூடிய நல்ல நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். சிம்மம், தொழிலில் வியாபாரம் செய்தவர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் போட்டிகள் விலகி நன்மை தரும் நாள். புதிய நண்பர்களுடைய தொடர்பு, புதிய குடும்பத்தினருடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நாளாக இன்று அமையும். தொழிலில் பல திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய முனைப்பும் ஆலோசனையும் செய்வீர்கள். பணவரவு ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும்.
தவிர்க்க வேண்டிய நேரம் 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. கன்னி, உங்களுடைய தன்னம்பிக்கை கூடும் நாள். கடந்த சில நாட்களாக ஏற்பட்டிருந்த மன உளைச்சல் நீங்கும். புதிய ஆடைகள் அல்லது ஆபரணங்கள் வாங்க நேரிடும். தொழில் சார்ந்த பிரயாணங்கள் நன்மையை தரும். தொழில் முன்னேற்றமும் புதிய தொடர்புகளால் புதிய ஆர்டர்கள் கிடைக்குவதும் ஏற்படும். வரன்கள் பற்றிய தகவல் மகிழ்ச்சியை தரும். தவிர்க்க வேண்டிய நேரம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. துலாம், இன்று மகிழ்ச்சியான தகவல் வரும் நாள். நேற்று இருந்த மன உளைச்சல் இன்று இருக்காது. நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மன மகிழ்ச்சியும் பணவரவும் இருக்கும் நாளாக அமையும். உறவினர்கள் வீட்டிற்கு வருகை புரிவதும் சிலர் உறவினர்களை சந்திக்க பிரயாணம் ஏற்படும் நேரம் நடக்கும். புத்திர பாக்கியம் அல்லது திருமண வரன் எதிர்பார்த்தவர்களுக்கு இன்று மருத்துவ சிகிச்சை செய்யும் நாள். குடும்பத்தினர் அனைவரும் ஆன்மீக பிரயாணம் செய்வது மன நிம்மதியை தரும். தவிர்க்க வேண்டிய நேரம் 4 மணி முதல் 5 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. விருச்சிகம், இன்று அதிகம் பேசாமல் வாக்குவாதம் வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் அமைதி காப்பதே சிறப்பு. உங்களை வேண்டுமென்றே சிலர் வாக்குவாதத்திற்கு இழுப்பர். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களுடன் சிறு மன வருத்தம் ஏற்படலாம். வீடு மற்றும் வாகனம் சம்பந்தமாக செலவுகள் ஏற்படும். தொழிலில் புதிய ஆர்டர்கள் ஏற்படும். வியாபாரம் வருமானத்தை அதிகப்படுத்தும். தனவரவு இருக்கும் நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. தனுசு, நல்ல தகவல்கள் கிடைக்கும் நாள். தொழிலில் பணவரவு இருக்கும். சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு பின்னர் நீங்கும். புதிய மனிதர்களை சந்திப்பதும் அலுவலகத்தில் உங்கள் மதிப்பு உயரக்கூடிய நாளாக இன்று அமையும். வேலை பார்ப்பவர்கள் வேலையாட்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இன்று அமையும். சிலருக்கு வீட்டில் உள்ள நபர்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படும். நண்பர்கள் உதவியும் எதிர்கால திட்டமும் நன்மை தரும் நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. மகரம், நேற்று இருந்த மன உளைச்சல் பண விரயம் இன்று இருக்காது. பணவரவு எதிர்பார்த்தது தாமதமாகும். வியாபாரம் வழக்கம் போல இருக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் உதவியும் கிடைக்கும். குடும்பத்திற்கு தேவைகளை நிறைவேற்ற கூடுதல் உழைப்பு தேவைப்படும் அல்லது அதிக வேலை பார்க்கக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். கும்பம், நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கும் நாள். சிலருக்கு கடன் பிரச்சனையால் நெருக்கடி இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் ராசியில் உள்ள கேது மாறிய பின்னரே நிலைமை சரியாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற தடுமாறுவீர்கள். வழக்கு சிறிய சிறிய பிரச்சனைகள் தீர்வதற்காக நீங்கள் அருகிலுள்ள ஆஞ்சநேயர் கோயில் வழிபட்டு வாருங்கள். நிவர்த்தி கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் இன்று பொறுமை தேவைப்படக்கூடிய நாளாக அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ஆரஞ்சு.
மீனம், பூர்வீக இடத்திற்கு சென்று வருவதும் சிலர் தாயார் வழி உறவினர்களை சந்திப்பதும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்று அமையும். ஆழ்ந்த தூக்கம் இல்லாமல் சிரமப்படுவது அல்லது தூக்கத்தை கெடுக்கும் வகையில் வேலைகள் அமையும். உடல் நலத்தில் அக்கறை தேவை. வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் மகிழ்ச்சியும் நிலவும். வாகனத்தில் இன்று கவனமுடன் செல்வது நல்லது. தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.